என் அன்பு பிள்ளையே, மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்ற உன் குமுறல் என் செவிக்குள் எப்படி எட்டாமல் இருக்கும் குழந்தையே? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும். அவைகள் உன்னை முள் போல் குத்தலாம். ஆனால் அவற்றை அகற்ற நான் உன் saiappa உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. கஷ்டம் என சொல்லிக்கொண்டு இருப்பதா நீ எதிர்கொள்ளும் கஷ்டமானது மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளில் மேலே அடியெடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே அடியெடுத்து வைக்கும் போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கின்றது. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்யும். வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான் குழந்தையே. ஆனால் அதை புரிந்து நீ எடுத்து வைக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி. போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்குள் எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் எப்பொழுதும் உனக்குள் கேட்கும் குழந்தையே. அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா. என் கையை தருகின்றேன். என் பலத்தின் மொத்தத்தையும் உன்னிடம் காண்பாய். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான் குழந்தையே. என்றும் என் அரவணைப்பில் நீ வளர்ந்து வாழ்வாய். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள்.
இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்னவென்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகின்றது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் saiappa கொடுத்த வாய்ப்புகள். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிர செய்வேன். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு தங்கமே. சிறு வயதில் ஒரு ஊசிக்கு பயந்து ஓடிய நாம் இன்று வாழ்க்கை கொடுக்கும் சம்மட்டி அடிகளை தாங்கிக் கொண்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்று சோர்ந்து போகாதே. நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு அனைத்து மகிழ்ச்சியான தருணங்களையும் நான் தருவேன் தங்கமே. நேர்மையாய் வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது தங்கமே. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். எதை எண்ணி எத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாகியின் கடமை தங்கமே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன் என்று அதை நீ உணர்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவே தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை நீ உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அடுத்து நம்பிக்கையும் நேர்மையுடன் இருக்க வேண்டும்.
வைராக்கியம். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன 4 விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உரிய நேரத்தில் உனக்குரியதை உனக்களிப்பேன். கலங்காதே. மனம் தூய வெள்ளை துணி. எந்த நிறத்தில் முழுக்குவாயோ அந்த நிறம் ஏறி நிற்கும். நன்மையை மட்டுமே நினை, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை குழந்தையே. எண்ணத்தில் கவனமாயிரு. ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாயிரு. ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாக இரு. செயல்கள் தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிரு. பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒழுக்கம்தான் உன் வாழ்க்கையாகின்றது குழந்தையே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் எனது ஆசியுடன் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம் குழந்தையே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது தங்கமே. என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. அந்த வார்த்தைகளை கேட்க நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் தங்கமே. ஆணவம் இல்லாமல் யார் ஒருவர் என்னிடம் வருகின்றாரோ அவருக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன். என் தங்கமே, நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்ற நீ உனக்கு பிரச்சனை என்று வரும்போது நொந்து விடுகின்றா. நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே. என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன். அழாதே. சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகின்றது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. இனிக்கின்ற பொய்யை விட கசக்கின்ற உண்மையை ஏற்றுக்கொள். இன்று கசப்பாக தெரிந்தாலும் நாளைய வாழ்வின் இனிமைக்கு அது ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்கும். பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியாது குழந்தையே. நீ தனிமையில் இருக்கும் பொழுதுதான் உன்னை பற்றியும் பிறரை பற்றிய உண்மைகளையும் நீ உணர முடியும். எப்படியும் வாழலாம் என்பது வாழ்க்கையல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்குள் ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டு வாழ பழகு. வாழ்க்கை வளமாகும். தனக்கு வலிக்கும் என்றால் கவனமாகவும் பிறருக்கு வலிக்கும் என்றால் கவனக்குறைவாக பேசுவது தான் மனிதனின் உச்சக்கட்ட சுயநலம். வார்த்தைகள் என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பதை பொறுத்தமைகின்றது. எந்த அளவு வலியை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவாய். சரியாய் பேசுகிறோமா என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகின்றோமா என்பது தான் முக்கியம் குழந்தையே. ஏழை மக்களுக்கு செய்யும் சேவையானது கடவுளுக்கு செய்யும் பூஜைகளை விட மென்மையானது, சிறப்பானது. புன்னகைத்து பார், நட்புகள் கிடைக்கும். பிரார்த்தனை செய், நல்ல மனம் கிடைக்கும். நம்பிக்கை வை, வெற்றி கிடைக்கும். உண்மையாய் உறுதியோடு உழைத்துப் பார், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் குழந்தையே. இயலாத ஓர் ஏழைக்கு ஒருவேளை உணவளிப்பது என்பது 4 பிரதோஷங்களுக்கு சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்ததற்கு சமம் குழந்தையே. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தித்துப் பார். வெற்றி நிச்சயம். மனிதனாக வாழ்வது மிகவும் எளிது. ஆனால் மனித நேயத்துடன் வாழ்வது எப்போதுமே பேரழகு குழந்தையே. அன்பு மட்டும்தான் உலகில் நிலையானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிட மாட்டார்கள். நீ பணிந்து போவதால் கோழை என்று எண்ணிவிட்டார்கள். உன் பலத்தை அவர்களிடம் காட்ட அவர்கள் தகுதியானவர்கள் அல்ல என்பதை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன் தங்கமே. துன்பம் வரும்போது நீ கடவுளை நினைத்தால் அனைத்து துன்பங்களில் இருந்தும் நீ கண்டிப்பாக விடுபடுவாய். ஆனால் எப்போதும் கடவுளை நினைப்பதே சிறந்தது குழந்தையே. புரியாதவர்களுக்குத்தான் 1000 விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. உன் வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான் உனக்கு. எந்த ஒரு நிலையிலும் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் வாழ்வில் எதையும் எளிதாக கடந்து போகலாம். என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. வாழ்க்கையை நல்லவர்களுக்காக அர்ப்பணி.
ஒருபோதும் நடிப்பவர்களுக்காக அர்ப்பணித்து விடாதே. உன்னை அடிமையாக்கி அழித்து விடுவார்கள். எதற்காக நேசிக்கப்படுகின்றோம் என்பதை விட எதற்காக வெறுக்கப்படுகின்றோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. என்னை தன்னுடைய ஜீவ பிராணனை விட எவர் அதிகமாக நேசிக்கின்றாரோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவருக்கு அவர் ஒரு மடங்கு கொடுத்தால் நான் 100 மடங்கு திருப்பி அளிப்பேன். உன் இலக்கை நோக்கி என் மேல் நம்பிக்கை வைத்து முன்னேறு. வெற்றிகள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் தங்கமே. சிற்றெரும்பின் காலில் கட்டியிருக்கின்ற மணியின் ஓசையை கூட என்னால் துல்லியமாக கேட்க முடியும். நீ என்ன செய்தாலும் உடனே நான் அதை பார்த்து விடுவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியானதாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடி எடுத்து வைத்த நொடி உன்னை பாதுகாத்து வருகின்றேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் நான். உன் தந்தை அல்லவா நான்? எப்படி உன்னை கைவிடுவேன் தங்கமே? உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டங்களில் இருந்து மீட்டு நான் கரை சேர்ப்பேன். பிரச்சனை எதுவானாலும் என்னை நினைத்து வணங்கு. நல்லதொரு முடிவு வரும் எனது ஆசியுடன். என் வைரமே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்கே நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் பக்கத்து வீட்டில் இருக்கும் பிரச்சனையை பற்றி நீ யோசிக்காதே. அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வீட்டில் என்னை வைத்துக் கொண்டிருக்கும் போது வெளியில் இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் வாசலோடு சென்றுவிடும் தங்கமே. அனைத்தையும் நான் நின்று பார்த்து உனக்கு உதவி செய்வேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக் கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாதே. இன்று முதல் உன் வாழ்வு சிறக்கப் போகின்றது. என் அற்புதங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நிகழும். கலங்காதே. உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதிப்பவர் முன் நன்றாக வாழ்ந்து காட்டுவாய் தங்கமே. நான் வாழ வைப்பேன். நீ முக்தி பெற வேண்டுமென்றால் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதோ உடலை வருத்தி சாதனை புரிய வேண்டும் என்பதோ அவசியம் இல்லை. நீ செய்ய வேண்டியது எல்லாம் எல்லா காரியங்களையும் இயக்குபவர் saiappa என்பதை திடமாக நம்ப வேண்டியது மட்டுமே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது. சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய்.
பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக எல்லாம் என்னை அடையவே முடியாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருக்கின்றவர்கள் என்னை தேடி வரவே வேண்டாம். நானே அவர்களை தேடி போவேன். இது சத்தியம் குழந்தையே. உன் வாழ்வில் பல இன்னல்களும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது மனதால் பலவீனம் ஆகாமல் கடந்து வரும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன் மனோபலத்தில் நான் தான் வசிக்கின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.